Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சோம்பேறி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து பேச்சுலருக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குக் பண்ண தெரியாதவங்களுக்கும் சமைக்கிறதுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கிறவங்களுக்கும் இந்த சோம்பேறி சிக்கன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சோம்பேறி சிக்கன் பேர் என்ன எப்படி இருக்குது, இது நல்லா இருக்குமா, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாதுன்னு நினைக்காதீங்க. டேஸ்ட் வந்து பக்காவாக சூப்பராக இருக்கும். நம்ம பார்த்து பார்த்து செய்கிற சிக்கனை விட இந்த சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த Chicken Recipe பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு 3/4 kg அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய பவுலில் நான் வந்து சிக்கனை வந்து சேர்க்க போகிறேன். எல்லா சிக்கனையுமே ஒரே பவுல்லையே சேர்த்துடலாம். இப்போது சேர்த்தாச்சு. 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், இது கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் ரெடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இந்த சிக்கன் கூடவே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாமே சேர்த்தாச்சு. இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சில்லி பவுடர், இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இதை கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா சைடுமே உப்பு, மசாலா எல்லாமே ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் எல்லா சைடுமே சிக்கனில் மசாலா வந்து நல்லா இறங்கி வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சிக்கன் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்மியான டைம் தான் ஆகும். அதே மாதிரி டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது எல்லாமே பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள், அவ்வளோதான். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ரெடியாக எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நாம் பவுலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அப்படியே அள்ளி போட்டுக்கலாம். இப்போது எல்லா சிக்கனையுமே சேர்த்தாச்சு.
இப்போது கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி அதோட ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். செஞ்சிட்ருக்கும் போதே வாசனையாக இருக்கும். இப்போது ஒரு மூடி போட்டு 5 மினிட்ஸ் நாம் வேக விட்டுடலாம். பாருங்கள், நாம் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஆனால் வந்து சிக்கனில் இருக்க தண்ணி வந்து நம்மளுக்கு நல்லா நிறையா ரிலீஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த சிக்கனில் தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அதில் இருக்க தண்ணியே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போது திரும்பவும் மூடி போட்டு தண்ணி வந்து ட்ரை ஆகுற வரைய வேக விட்டுடலாம். இப்போது பாருங்கள், எல்லா சைடுமே வெந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். எவ்வளோ சிம்பிளாக இருக்குன்னு பார்த்தீங்களா சிக்கன் செய்கிறது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாதம், சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கிரேவி திக்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்காக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். லைட்டாக கிரேவி மாதிரி வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம TN Spicy சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.